மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் பிரஜன் அவங்க ரெண்டு டாட்டர்ஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அதுல நிறைய எமோஷன்ஸ், நிறைய கியூட்டான மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. அதுல எனக்கு ஒரு மூமெண்ட் சுத்தமா பிடிக்கல. திவ்யா இந்த நேரத்துல தான் ஜஸ்டிஃபிகேஷன் தேவையா, அதுவும் குழந்தைங்கிட்ட தேவையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு திவ்யா பண்ண ஆக்ட். அது சுத்தமா எனக்கு பிடிக்கல. அதை தாண்டி பிரஜன் வந்து, ஆனா தெளிவா பிரஜன் கிட்ட யாரோ வெளியே இருந்து சொல்லி அமைச்சிருக்காங்க, இப்படிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி. எந்த அட்வைஸை எடுத்துட்டு போய் கரெக்டா கொடுக்கணுமோ அழகா கொடுத்துட்டு இருக்காரு. நான் ஏதோ வந்து ஒரு திவ்யா பக்கம் ஏதாவது திருப்பி விடுவாருன்னு நினைச்சேன். ஆனா அது பண்ணாம சாண்ட்ரா கிட்ட எப்படி பேசணுமோ அழகா கன்வே பண்ணிட்டாரு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் மக்களே. ஸோ ஒரு பக்கம் பாட்டு போட்டு அங்கே, ஸோ அந்த பாட்டு போட்டோன்னே அந்த மெயின் டோர் ஓப்பன் ஆகுது. அதில் ஒரு எமோஷனல் பாண்டிங்கை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த பாட்டு போட்டோன்னே, அம்மா பாட்டு போட்டோன்னே ஒரு பக்கம் கனி எமோஷனல் ஆகுறாங்க. கனி எமோஷனல் ஆகும்போது வந்து சாண்ட்ரா ஆறுதல் சொல்றாங்க. சாண்ட்ரா எமோஷனல் ஆகும்போது கனி ஆறுதல் சொல்றாங்க. அந்த ஒரு மூமெண்ட்டை பார்க்கும்போது செமையா இருந்துச்சு. சீரியஸ்லி அது ஒரு மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஒரு பக்கம் அவங்க குழந்தைகளை பார்த்தோன்னே ஒரு பக்கம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி உடஞ்சிட்டாங்க. சாண்ட்ரா உடஞ்சிட்டு அழுதுகிட்டே கத்திட்டு உடனே ஆக்டிவிட்டி ரூம் போறாங்க. ஆக்டிவிட்டி ரூம்ல என்ன டாஸ்க், ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாதான் ஃபேமிலியை மீட் பண்ண முடியும். அந்த டாஸ்க் என்னன்னா தெரியுமா மக்களே, கலர் பால்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒவ்வொரு ரோலையும் ஒவ்வொரு கலர் அரேஞ்ச் பண்ணணும். அதுதான் கிட்டத்தட்ட சாண்ட்ரா வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த ஒரு எமோஷனலாக இருக்கும்போது பிரெயின் ஒர்க் ஆகாதுன்னுவாங்க இல்லையா, அது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கன்சோல் பண்ணி 8 நிமிஷத்தை அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்தவொடனே அந்த குழந்தை, அந்த ரெண்டு கிட்ஸ் மற்றும் அம்மாக்குள்ள நடந்த அந்த சம்பவம்லாம் இருக்குல்ல, செமையா இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் முடிச்ச உடனே பிரஜனை நினைச்சு ஃபீல் பண்றாங்களே, எனக்கு ஒரு பயங்கரமான ஆஃபர் கிடைச்சிருக்கு பெரிய படத்துல இருந்து, ஸோ நீ எனக்காக தானே உள்ள வந்த, அந்த ரீசன் நடந்துருச்சு, ஃபீல் பண்ணாத, ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஷூட்டிங் நடக்க போகுது, ஏதோ will Smitha, will Smith மாதிரி இங்க ஒரு படம், அந்த மாதிரி ஒரு ரேஞ்சு படத்துல நான் நடிக்க போறேன்ற மாதிரி சாண்ட்ராக்கான இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் கிட்ஸ் வந்து அங்கே அழகாக ஃபன் பண்றது இதெல்லாம் பண்றது. அப்போ சாண்ட்ரா கிட்ட தனியாக கூப்பிட்டு போய் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்போ சொல்றாரு, நான் என்னுடைய எவிக்ஷனுக்கு காரணம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, அது கிடையாது, அது எதுவுமே கிடையாது, நீ தப்பா நினைச்சுக்காத, ஏன்னா திவ்யாவால தான் எவிக்ட் ஆனாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, அது எதுவுமே கிடையாது, நீ உற்று அப்படின்றத சொல்றாங்க. ஸோ திவ்யா சாண்ட்ரா வந்து சேர்ந்தாச்சா பேசியாச்சா அப்படின்றதையும் கிளாரிஃபை பண்றாரு. ஓகே, அதையும் கிளாரிஃபை பண்றாரு. அடுத்து பாட்டு வந்து அந்த பாட்டு கிடையாது, உனக்காகலாம் பாட்டு பாடல கனி அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, பாரு அம்மான்லாம் பேசினா, ஏ அப்படிலாம் கிடையாது, அது எதுவுமே இல்லை, கரையாத, உடனே வந்து கரையாதன்ற மாதிரி மலையாளம் டைலாக்லாம் போட்டாரு. கரையாதன்னா அழாதன்னு அர்த்தம். ஓகே, அதை சொல்லிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து அந்த மீனு குட்டி பப்புன்றாங்களே பட்டுவா, அந்த ஒரு பொண்ணு வந்து பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் என் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்குவான்ற மாதிரி அந்த பொண்ணு அந்த மழலை வாய்ஸ்ல வந்து கேட்கும் போதே நல்லா இருந்துச்சு. அந்த செக்மெண்ட் that was beautiful, வேற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸும் அந்த குழந்தைகளுக்கு இடையில் நிறைய கான்வர்சேஷன் நடந்துச்சு. அதுல வந்து பிக் பாஸ் டான்ஸ் ஆட சொன்னாரு, டான்ஸ் அவங்க டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் பரிசு கொடுக்குறேன்னு மாதிரி இருந்தது. அதெல்லாமே செம மூமெண்ட்டா செமையா இருந்துச்சு. அது ஒரு பக்கம். அடுத்து சாண்ட்ரா வந்து அவங்க அம்மாவா வந்து முடியை கட் பண்ணி விட்டு அந்த அதுல வந்து அப்பாவை போட்டு கொடுத்துட்டாங்க. சலூனு கூட்டு போக சொன்னா ரீல்ஸ் பாக்குறாரு, ரீல்ஸ் எல்லாம் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு, இன்னொரு பக்கம் பார்வதி அடிச்சது சபரியான்ற மாதிரி சபரியை போட்டு அவங்க அடிக்கிறது. ஸோ அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் பார்வதி ரொம்ப பிடிச்சிருக்கு போல. பார்வதி கூட விளையாடுறது, சபரி வந்து சபரி கூட விளையாடுறது, அதுல பார்வதி அடிச்சிட்டான்ற மாதிரி சபரி போய் அடிக்கிற சீன்ஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அது ஒரு பக்கம். அடுத்து அரோராவை பிடிக்கணும், அரோராவை ஹக் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பொண்ணு சொல்லி அரோராவை போய் ஹக் பண்ண தருணங்கள் கூட பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக அந்த பொண்ணு வந்து எதுக்குமா நீ அழுதுட்டே இருக்க, அழாத, பிக் பாஸும் சொல்றாரு இவங்களும் அழாத அம்மா, எம்மா சாமி அழாத சாமி அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அடுத்து தனியா கூட்டு போய் அட்வைஸ் பண்றாரு, கரையாத, மைண்ட் கேம் விளையாடு, எப்படி மைண்ட் கேம் விளையாடு, ஸோ எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணு, எப்படி எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணு, நீ ஏன் இதெல்லாம் ஃபீல் பண்ற, இல்லடா தனியாயிட்ட மாதிரி இருக்கேன் அப்படின்னும் போது யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, ஹீரோ வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் ஸ்டாண்ட் எடுக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும், ஹீரோனா எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணணும், அப்படிதான் இருக்கணும். ஸோ இங்க ஒன்ன யாருமே கார்னர் பண்ணல, எப்படி சாண்ட்ரா கார்னர் இமேஜ் கிரியேட் பண்ணாங்களே, யாருமே கார்னர் பண்ணலன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையுமே கிளியர் பண்ணிட்டாரு. அடுத்து வினோத் கிட்ட போய் வினோத்தோட கேப்டன்சியும் பாராட்டிட்டாரு. வினோத்தோட கேப்டன்சி சூப்பரா இருந்தது, எல்லாம் இருந்தது. குறைகள் இருக்கத்தான் செய்யும், சில சில குறைகள் இருக்கத்தான் செய்யும், அது பிரச்சனை இல்லை. அப்போ வினோத் சொல்றாரு, எப்பா பார்வை வச்சு வேலை வாங்குறது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு தெரியுமா, அவ்வளோ கஷ்டத்துல நான் வேலை வாங்கிட்டு இருக்கேன் பார்வை அப்படின்ற மாதிரி வினோத்தை பத்தி பேசி முடிக்கிறாங்க. அடுத்து தனியா கூப்பிட்டு போயிட்டு அதுல அந்த பொண்ணு வேற பசிக்குதுன்னுச்சு, அம்மாவா போய் சாப்பாடு எடுத்துன்னு வந்து ஊட்டி அந்த ஒரு செக்மெண்ட்டுமே பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த பசங்க அந்த ஸ்கிரீன்ல வந்து டாமினேட் பண்றது இருக்குல்ல, செம கியூட்டா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. ஐ மீன் ஒரு நல்ல வைப் செட் ஆச்சு. ஓகே, இதுக்கு நடுவுல ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட்டுக்கு போகலாம். திவ்யா வந்து என்ன கேட்கறாங்க, குழந்தைகிட்ட யாரை பிடிக்கும் யாரை பிடிக்கும்னு கேட்கறாங்க. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் அரோரா சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்க அரோராலாம் நல்லா பாத்துக்கிட்டேங்க எங்க அம்மாவை, நீ தான் எங்க அம்மா கிட்ட சண்டை போடுறேன்னும் போது உடனே நான் சண்டை போடுறேன்னா உங்க அம்மா சண்டை போடுறாங்களான்றதை பேசுனாங்க. உடனே நீங்க தான் சண்டை போடுறீங்க, ஏய் நம்மளாடி அவங்க அம்மா ஒதுக்கி வச்சோம், அவங்க தானே நம்மளை இது பண்ணாங்கன்ற மாதிரி குழந்தைகிட்ட ஆர்கியூ பண்றாங்க. திவ்யா இது தேவையா, உடனே உங்க அம்மாவை கூட்டுவா கேட்கலான்ட்டு. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எப்படி குழந்தைகிட்ட எப்படி பேசணும் என்ன பண்ணணும் தெரியல. அந்த நேரத்துல கூட நீங்க ஜஸ்டிபிகேஷனும் கிளாரிட்டி கொடுக்கறதா முக்கியம். ரொம்ப வஸ்ட்டுங்க. அது வந்து அழகா ஜாலியா அது ஃபன்னா எடுத்துட்டு போறதை விட்டுட்டு அதையும் சீரியஸா எடுத்து டிபேட் பண்றாங்க. திவ்யாவை என்னத்த சொல்றது, எனக்கு தேவையில்லாத வேலை, ரொம்ப ஒஸ்ட். அது பாக்குறதே இரிட்டேட் ஆயிடுச்சு ஒண்ணு.
அடுத்து வெளியே வந்தவொடனே சொல்லிட்டாரு பிரஜனு, பாரு மாத்தி மாத்தி பேசுறா, நீ வீக்கெண்ட் எபிசோட்ல பேசும்போது கூட ஒரு ரியாக்ஷன் கொடுத்து வேற மாதிரி பண்ணிட்டா அப்படின்றதையும் போட்டு கொடுத்துட்டாரு. பாருவோட மேட்டரையும் போட்டு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி அந்த தலைவலி, திவ்யாவோட தலைவலி இருக்குல்ல, அதுவும் வந்து போட்டு கொடுத்தாச்சு. ஸோ விஜேஎஸ் வந்து அந்த கேம் பிளே எல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது அதை கரெக்டாக புரிஞ்சுக்கோ, திவ்யா உன்னை பத்தி தப்பாலாம் பேசல, எப்படி திவ்யா உன்னை பத்தி தப்பாலாம் பேசல அப்படின்னும் போது ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏதோ ஒரு பிளட் ஸ்ட்ரெயின் மேட்ரு ஏதோ டெலிகாஸ்ட் ஆக போல, அது டெலிகாஸ்ட் ஆச்சா அப்படின்னு கேட்கும்போது அதை நான் பார்க்கல. அதே மாதிரி லிவிங் ஏரியா ட்ரிகர் ஆனாங்கல்ல, அதை வந்து நீ தான் லாஸ்ட் ஆயிட்ட, அது ஃப்ரீயா விட்டுரு, அது பிரச்சனை கிடையாதுன்றதையும் கிளாரிஃபை பண்றாரு. இல்ல அந்த டஸ்ட்பின் கவர் என்ன தானே டார்கெட் பண்ணா, அது ரம்யா கத்தனதா இருக்கட்டும், அதெல்லாம் இல்லை, ஃப்ரீயா விட்டுரு, என்னுடைய எவிக்ஷனுக்கு நீ ஒரு காரணம் நினைக்கிறல, அந்த காரணமே கிடையாது அப்படின்றதையும் சொல்லிட்டு, இந்த வீட்டில் டைட்டில் வின்னர் ஆகலாம், ரன்னர் ஆகலாம், மணி பாக்ஸ் எடுக்கலாம், இவங்களாம் ஞாபகம் இருப்பாங்க. அதை தாண்டி எனக்கு ஒரு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு, நான் அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருக்கேன், நான் லாஸ்ட் ஆகல, ஜெயிச்சிருக்கேன், நீ உன் கேமை லாஸ்ட் ஆயிராத, கேமை தோத்துறாத அப்படின்றத சொல்லிடுறாரு. உடனே என்னால தூங்க முடியல அச்சு, தூங்க முடியல, ரம்யா போனதுல இருந்து ஒரு மாறிடுறேன், புரிஞ்சுக்கோ, உன் கேமை நீ பிளே பண்ணும், ஸோ எனக்காக உன் குழந்தைங்களை ப்ரௌடாக்க விரும்பு, ப்ரௌடாக்க கேம் பிளே பண்ணு, இது உன் கேம் இதுக்கப்புறம் அப்படின்றத சொல்றாரு. ஓகே, அதை தாண்டி எக்ஸ்போஸ் ஆல் the members, இந்த வீட்டில் எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி நியாயத்தின்படி நடந்துக்கோ, அதுக்கப்புறம் உனக்கும் கனிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, கனி எதுவுமே சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் ரீசன்ஸ் இதெல்லாம் ஃப்ரீயா விட்டுரு. அப்புறம் திவ்யாவுக்கும் உனக்குமே பிரச்சனை கிடையாது, அதையுமே நீ ஃப்ரீயா விட்டுரு, போய் பேசிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே கபோர்ட் மேட்டர் எடுத்துட்டாங்க. கபோர்ட் மேட்ரு அது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது பிரச்சனை இல்லை, அது எமோஷன்ஸ்ல இருந்தா இதுவாயிருச்சு, ஃப்ரீயா விட்டுரு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க யாருக்குமே கம்ஃபர்ட் கிடைக்காது, நீ அந்த கம்ஃபர்ட்டை தாண்டி தான் விளையாடணும் அப்படின்னு போது, இல்ல சத்தம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சாப்பிட முடியல, எதுவுமே பண்ணல, செஸ்ட் வலிக்குதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இங்க பாரு, அதெல்லாம் நீ போட்டு குழப்பிக்காத, don't cry, don't cry, okay. First வாரம் இருந்த சாண்ட்ரா தான் எனக்கு இப்போ வேணும், ஓகே. நீ கேப்ல ஏதோ மாறிட்ட, ஸோ அதெல்லாம் விட்டுறாத இதுக்கப்புறம். ஸோ இப்போ ஏன் நீ நோட்டீஸ் பண்ணியா என்னென்ன பண்றாங்கன்னு, பாரு வந்து நிறைய விஷயங்கள் பண்றா, அதை நோட்டீஸ் பண்ணிக்கோ. ஸோ நீ இந்த கதை மேட்டர்லாம் சொல்லும் போது எல்லாம் தூங்கிட்டாங்க, அதையும் நோட்டீஸ் பண்ணியா அப்படின்னும் போது யாருமே மக்கள் பார்க்கலையா, அரோரா போயிடணும் கத்துனது இதெல்லாம் மக்கள் பார்க்கலையான்னும் போது அதை பார்த்தாங்க, இது நீ புரிஞ்சுக்கோ, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு. Bigg Boss is a mind game. ஒரு தப்பு நடந்துட்டா அதை அக்செப்ட் பண்ணணும், விக்ரம் எப்படி அக்செப்ட் பண்ணணும் அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. சுபியோட கேம் வந்து லோ ஆயிருச்சு, இன்னும் டைட்டில் யாருக்குமே போய் கேட்கல, இதுக்கப்புறம் ஒரு சொட்டு கண்ணீர் கூட உன் தலையிலேருந்து உன் கண்ணுல இருந்து வரக்கூடாது, உண்மையான கேம் ஆடு, ஃபன்னா ஜாலியா எடுத்துட்டு போ அப்படின்றதே சொல்றார். திவ்யா கிட்ட போய் பேசு, கனி கிட்ட போய் பேசு, எல்லாத்தையுமே பேசு அப்படின்றதையும் பாருவோட கேமை நோட்டீஸ் பண்ணியா நம்ம, ஆமா நோட்டீஸ் பண்ணேன், லவ் கேம் விளையாடிட்டு இருக்கா கமருதனை வச்சு, ஆமா ஆமா நானும் கண்டுபிடிச்சேன், இது 1000 பேர் இந்த வீட்டில் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொன்னேன் போது கரெக்ட், பார்வதியோட கேம் காலி ஆயிருச்சு, ஸோ பார்வதி கேம் இதுக்கப்புறம் நிற்காது, அவள் லவ் கேம் தான் விளையாடுறான்ற மாதிரி போட்டு உடச்சு விட்டா போல. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்துட்டு இருக்க சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.